ஹாய், அனைவருக்கும் வணக்கம். உங்க குறையை தீர்க்கிறதுக்காக நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸை தேடி ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போக தேவையில்லை. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸே உங்க பக்கத்துல வரப்போகுது. உங்களோட பிரச்சனை எதுவா இருந்தாலும் அதை உங்க பகுதியிலேயே சரி செஞ்சுக்க ஒரு சிறப்பான திட்டத்தை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தோட பேரு தான் உங்களுடன் ஸ்டாலின். இதுல முதியோர் பென்ஷன், மகளிர் உரிமை தொகை, ரேஷன் கார்டு, பட்டா, ஆதார் கார்டு திருத்தம், ஆதி திராவிடர் கல்வித்தொகை விண்ணப்பம், இப்படி பல்வேறு சேவைகள் ஒரே இடத்துல வழங்கப்படும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக தமிழ்நாடு முழுக்க மொத்தம் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடந்துகிட்டு இருக்கு. அண்டு எல்லா பிரச்சனைக்கும் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து நாள்ல தீர்வு காணப்படும். மக்களை எதுக்காகவும் காக்க வைக்காம மக்களோட நேரடியாக கனெக்ட் ஆகிறது தான் மக்களுக்கான அரசாங்கம். அப்படிதான் இந்த திட்டத்தை நம்ம முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த திட்டத்தை பயன்படுத்தி எல்லாரும் பலனடையலாம். இந்த திட்டத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா டபிள்யூ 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 டாட் உங்களுடன் Stalin dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்ல போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. நன்றி.